வணக்கம். சென்னை தமிழ்நாடு மின்சார வாரிய தலைமை பின்புறம் தமிழ்நாடு மின்சார வாரியம் மற்றும் பணியாளர் சங்கத்தினர் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. முன்னதாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் தமிழரசன் அவர்கள் தலைமை வகித்தார். பொதுச் செயலாளர் ஸ்ரீராம் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கமிட்டார். அப்போது அவர், எந்தவித பணி வரன்முறையும் இன்றி கேங்மேன் பணியாளர்களை ஈடுபடுத்தி ஏமாற்றும் வாரியத்தின் தமிழக அரசை வன்மையாக கண்டிப்பதாகவும், ஐந்தாண்டு காலம் வாரியத்திற்காகவும் தமிழக அரசின் நற்பெயருக்காகவும் உழைத்த கேங்மேன் பணியாளர்களை களப் பணியாளர்களாக மாற்றும் வரை டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்தின் கள உதவியாளர்கள் நேரடி நியமன அறிவிப்பை உடனடியாக ரத்து செய்து கேங்மேன் வாழ்வாதாரத்தை பாதுகாத்திட வேண்டும்.
ஒன்று சேர்வோம், வென்று காட்டுவோம். ஏமாற்றாதே, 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 கேங்மேன்களை ஏமாற்றாதே, கேங்மேன்களை ஏமாற்றாதே, வஞ்சிக்காதே, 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 கேங்மேன்களை வஞ்சிக்காதே, கேங்மேன்களை வஞ்சிக்காதே. வழங்கிவிடு, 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 கள உதவியாளர் பதவியை வழங்கிவிடு, கள உதவியாளர் பதவியை வழங்கிவிடு.
மேலும் ஐந்தாண்டு கால அனுபவத்தையும் கல்வி தகுதியும் பெற்ற கேங்மேன்கள் பணியாளர்களை உடனடியாக கள உதவியாளர்களாக அறிவிக்க வேண்டும். எங்கள் கோரிக்கை நிறைவேற்றாத பட்சத்தில் அடுத்த கட்ட போராட்டத்தை பற்றி சங்கத்தில் ஆலோசித்து அறிவிக்கப்படும் என்று கூறினார்.
நான் டிஎன்பிடிசியில் வேலை செய்கிறேன் கேங்மேன் பணியாளராக. இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா கேங்மேன்கள் கேங்மேன் பணியாளர்கள் மற்றும் பணியாளர்கள் சங்கம் சார்பாக வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நாங்கள் இன்றைக்கி இன்றைக்கி முன்னெடுத்திருக்கிறோம். இது இதுக்கு என்ன காரணம்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து நேரடி பணி நியமனம் மூலயமா கேங்மேன்கள் வந்து பணியமர்த்தப்பட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு பேர் வந்து பணியமர்த்தப்பட்டோம் அந்த வேலையில். அனைத்து அதாவது தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கீழ்நிலையில் அடிமட்டத்தில் குழி தோன்ற வேலையிலேருந்து ஜேஇ கேட்ரு அந்த கேட்டருக்கு ஈக்குவலாக அனைத்து பணிகளையும் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கேங்மேன் பணியாளர்கள் வந்து மேற் மேற்கொண்டு வராங்க. இதில் நாங்கள் எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, கேங்மேனாக இருந்தால் எங்களுக்கு வந்து gangman, senior gangman, chief gangman அப்படின்ற ஒரு மூணு போஸ்டிங் மட்டும்தான் இருக்குது. ஆனால் வாரியத்தில் இது வந்து ஒரு புதிய ஒரு போஸ்டிங்காக கிரியேட் பண்ணி இந்த வேலைக்கு ஆள் எடுத்தாங்க எங்களை. நாங்கள் அதை எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு பழைய நிலைமையில் இருக்கிற மாதிரியே எங்களை வந்து கள உதவியாளராக மாற்றிடுங்க, ஏன்னா அனைத்து பணிகளையும் நாங்கள் செய்கிறோம். எங்களுடைய பணி வந்து பார்த்தோம்னா குழி தோன்றது, கம்பம், புதிய மின்பாதை அமைக்கிறது, சப்ளை இல்லாத இடத்துல வேலை செய்ய தான் எங்களுடைய பணி. ஆனால் வந்து பார்த்தோம்னா நாங்கள் எல்லா வேலையும் நாங்கள் செய்கிறதால ஆள் பற்றாக்குறை காரணமாக எல்லா வேலையும் நாங்களே செய்கிறதால நாங்கள் அதை வந்து ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்குறோம். எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, ஒற்றை கோரிக்கை, கேங்மேன் பணியாளர்கள் எங்களை வந்து கள உதவியாளர் பணியை மாற்றம், அந்த கேடரை வந்து மாற்றிடுங்க. இதுக்கு முன்னாடி மஸ்தூரா வேலை செஞ்சதை அவங்கள வந்து ரிலாக்ஸேஷன் மூலயமா வந்து கள உதவியாளராக மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க. அதே போல் எங்களையும் மாற்றம் செஞ்சு கொடுங்கன்னு நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக எங்களுடைய கோரிக்கை இன்றைக்கி நாங்கள் இவ்வளோ எங்கள் பணியாளர்கள் முன்பாக முன் வச்சிருக்கிறோம். இது கண்டிப்பாக வெற்றி அடையும்னு நம்புகிறோம். அப்படி வெற்றி அடையாத பட்சத்தில் நாங்கள் வந்து தொடர் வேலை நிறுத்த போராட்டமும் நாங்கள் அறிவிக்கிறதுக்கு நாங்கள் தே தயாராக இருக்கிறோம். இது ஏன் இப்போ நாங்கள் இதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இப்போ பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்து டேரெக்டாக போர்டே வந்து எம்ப்ளாயை வந்து எடுத்திருந்தாங்க ஆள். இப்போ டிஎன்பிஎஸ்சி மூலயமா தான் தேர்வு தேர்வு மையம் பண்ணி எடுக்க போகிறாங்க. ஆனால் நாங்கள் என்ன கேட்குறோம்னா, டிஎன்பிஎஸ்சி மூலம் எடுங்க, நாங்கள் அதில் எந்த விதமான எங்களுக்கு ஆட்சேபனையும் இல்லை, எங்களுக்கான உரிமையை நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வந்து அடிமட்டத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டு சில ஒர்க் செய்யும்போது நிறைய கேங்மேன்கள் வந்து உயிரை வைப்போம், அவங்க கை கால் ஊனம், அந்த ரேஞ்சில் அவ்வளோ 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 பிரச்சனை சந்திச்சு வரோம் நாங்கள் தான். இந்த வாரியம் இன்னைக்கு நல்லபடியாக இயங்குறதுக்கு முழுக்க முழுக்க காரணமே வந்து இந்த கேங்மேன் பணியாளர்கள் நாங்கள் தான். எங்களால் வாரியத்துக்கு நற்பெயர் மட்டும்தான் போய் நான் கிடைச்சிருக்கு. அதனால வாரியம் எங்களுடைய எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான இந்த கள உதவியாளர் மாற்றம் செய்திட அவங்கள வந்து இந்த நேரத்தில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மூலயமா கேட்டுக்கிறோம்.
உடன் சக்திவேல், பொருளாளர் பாலாஜி உட்பட மாநில, மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.